ஊதிடக்கூடாது இப்ப சொல்ல முடியாது ஏன்
ஆ.
அது
ரச்சிதா ஹாப்பி பர்த்டே ஏய் அடியில
ஊது அடி அது என்ன கையை கட்டிக்கிட்டே இருக்கு
ஆ ஆ இரு.
ஆ நல்லா அடி
ஆ இரு இரு.
அடிக்காத.
இரு இரு.
கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சு
ஆமா எல்லாரும் கொடுக்கணும்யா
ஏ இந்த பக்கம் திரும்பினா கே கேக்கை வெட்டிட்டீங்க.
என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல
இந்த பக்கம் திரும்பினா கேக்கை வெட்டிட்டீங்க.
இரு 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 இரு
இரு இரு இரு இரு இரு. முதல்ல அப்பா தரேன் இந்தா இந்தா அப்பா ஊட்டு இந்தா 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 உனக்கு ஊட்டுறேன் பாரு நீ சாப்பிடு அப்பா ஊட்டி விடு.
ஏய் முத முத இடத்துல ஊட்டி விடு பிள்ளைங்களுக்கு பிள்ளைக்கு ஊட்டி விடு ஆ இந்தா இந்தா
என்னையா? சரி, என்ன செய்யணும்? நீ எடுத்து கொடு.
இந்த ஊட்டி விடு. ஆ சரி
கிரீம் உடையா இந்த
ஏ
கிருமி எடுத்து சாப்பிடு
இருக்கியா கிரீமு
கேக்கே உனக்கு தான்ல எடுத்து சாப்பிடல.
சரி எடுத்துக்கோ எடுத்துக்கோ
சரி அதை எடுத்து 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 சாப்பிடு அப்பா முதல்ல ஊட்டு. நான் சாப்பிட்டு இது லைட்டாக சாப்பிடு. இது சாப்பிடு முத நீ சீக்கிரம் சாப்பிடு ஹாப்பி பர்த்டே
என்ன ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டே இருக்க
ஆ இந்த அத்தை அத்தை அந்த அக்காவுக்கு இந்தா
ம் ம் இந்த அக்கா கொடு கொடிச்சிக்கா கொடு
கொஞ்சம் கொஞ்சமா கொடு.
இந்தாங்க மச்சான் ஊட்டி விடுங்க
சரி கொடிச்சிருக்கா கொடு கொடிச்சிருக்கா கொடு
ஹாப்பி பர்த்டே
ஊட்டி விடுங்க பாப்பா
சரி கொடிச்சிருக்கா கொடு
எடுத்த
கொண்டாங்க நான் ஊட்டி விடுறேன்
ஏய் விடு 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 சாப்பிட்டு
எடுத்துட்டாரு.
எடுத்துக்கோ கிரீமா இரு எடுத்து விடு எடுத்து விடு விடு இந்த எடுத்து இது மட்டும் அக்கா கொடு அக்கா கொடு
அக்கா கூட்டி விடு அக்கா கூட்டி விடு
ஏ- ஏன் பாப்பா இப்படி எல்லாத்தையும் கிருமா எடுக்கிற?
அக்கா கொடு விடுமா இந்தா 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 உனக்கு இந்தா.
விடு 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 பிள்ளைக்கு பிறந்த நாள் அம்மா கஷ்டப்பட அக்கா கூட்டி விடு, அக்கா கூட்டி விடு ஆ இந்தா அந்த அந்த அக்கா கொடு.
அக்கா கொடு. ஆ அந்த அக்கா கொடு.
அண்ணி கொடு சின்ன அண்ணிக்கு சரி விடு விடு.
ஆ இது இது இதுதான் கொடு. ஏய், சரி சரி விடு விடு இதை கொடு.
இந்தா இந்தா இந்தா. ஆ அன்னிக்கு எடுத்து கொடு.
இது வேணா கேட்க
ஆ சரி, ஆ இதை எடுத்து கொடு.
சரி
அம்மா ரெண்டு தாச்சிருங்க. ஆ ஊட்டி விடு.
ரெண்டு பெரிய டார்ச்சர்
ஆ ஊட்டி விடு. ஆ.
ஊட்டு சாப்பிடல. ஆ ஓகே
ஆ, இசைக்கு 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 ஊட்டி விடு இசைக்கு ஊட்டி
இந்தா அந்த அண்ணிக்கு ஊட்டி விடு இசைக்கு இசைக்கு இந்தா இந்தா
இரு இருமா
விடு
அவ தின்றதுல தான்
இசை கொடு
இசைக்கு இசைக்கு அக்காவுக்கு ஊட்டி விடு.
இருப்பா ஆ
ஆ.
ஆ அந்த அக்கா கூட்டி விடு.
அவ்வளோதான்
அந்த அக்கா அந்த அக்கா கொடு
அந்த அந்த அக்கா சும்மா வாங்கடா
சாப்பிடு இந்தா.
ம்
இங்க இங்க குடு இங்க குடு இங்க இருக்கு வா.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ ஆ வாங்கிக்கோ ஆ வாங்கு
சரி மாலாம்மா நீ எல்லாத்தையும் வெட்டி கொடு
ம்
இந்த நான்
தம்பி அக்காட்ட பொறுப்பா கொடு
ஏய், இல்லை இல்லை வெட்டி கொடுக்கட்டும் விடு.
நான் கரெக்டாக இருக்கேன் நீ சாப்பிடு இந்தா பாப்பா இந்த பிள்ளைக்கு முதல்ல இந்தா இந்தாங்க மச்சான்.
அப்படியா சரி மச்சானு கொடு ரச்சி நீ கீழே உட்காந்து கண்ணி நீ ரச்சி.
நீ கீழே உட்காரு ரச்சுமா கீழே உட்காரு.